லயன்ஸ் கிளப் கோயம்புத்தூர் கிறிஸ்டல் சார்பாக கோவை மாநகர் காவலர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்கான இலவச மருத்துவ முகாம் காவலர் பயிற்சி மைதானத்தில் நடைபெற்றது பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி சார்பாக லயன்ஸ் உலக சேவை தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன இதன் தொடர்ச்சியாக லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மற்றும் சிஎஸ்ஆர் மருத்துவமனை மற்றும் சேரிட்டபிள் டிரஸ்ட் ஆகியோர் இணைந்து மருத்துவ முகாம் காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது மாநகர காவலர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்களுக்காக பிரத்யேகமாக நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார் தொடர்ந்து மருத்துவ சேவையில் இருப்பவர்களை கௌரவப்படுத்தும் விழாவும் நடைபெற்றது இதில் கௌரவ அழைப்பாளர்களாக மாநகர காவல்துறை துணை ஆணையர் சரவணகுமார் கோவை அரசு மருத்துவமனை ஜீன் டாக்டர் நிர்மலா ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர் இந்நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் முன்னூற்றி இருபத்தி நான்கு டி மாவட்ட ஆளுநர் சண்முக சுந்தரம் முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் ரவிச்சந்திரன் வின்சென்ட் வைதராஜ் பாலகிருஷ்ணன் ஆறுமுகம் வேலுச்சாமி மனோகரன் கணேசன் மற்றும் நிர்வாகிகள் மணி பீஷ்மராஜன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர் தேங்க இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நம்ம வந்துதான் ஆகலாம் மிட் நைட்ல கூப்பிட்டாலும் நம்ம வந்து வந்ததும் ஆகிறோம் ஏதோ ஒரு எந்த இதுனாலும் நம்ம எப்படியோ ஒன்னா டைம் ஏதாவது ஒரு சின்ன ஏஜ்மெண்ட்னா கூட அங்கேயே இருக்காங்க ஏதோ ஒரு பிபியாவுன்னு பார்த்துக்குவாங்க நிறைய பேர் அதுவும் கூட பாக்குறது இல்லை நம்ம டாக்டர்ஸே வந்து

அப்படி வேண்டாம் கண்டிப்பாக வந்து எல்லாருமே ரொட்டீனாக வந்து அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஒரு தடவை ஒரு பிபி சுகரு இதெல்லாம் செய்து நீங்கள் வாழ்வாங்க வாழ வேண்டும் குச்சம் கொடுக்க வேண்டும் நீங்கள் இந்த செய்கின்ற தொழில் இந்த ஒரு தரு முதல் முதல் என்று தான் சொல்ல வேண்டும் ஆனால் உங்கள் குடும்பம் ஆர்வம் நினைத்து எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று உங்கள் ஆரோக்கியத்தில் உங்களுடைய நல்வாழ்வான ஆடைகளை வேண்டி இந்த சிறப்பான வந்து சிறப்பான விழாவுக்கு வந்து உங்களை எல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி விடுவதையும் நன்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்திருக்காரு ஏன்னா அவங்களுக்கு அவரை பத்தி தெரியணும் இருக்கும் நாள்ல வந்து கவர்மெண்ட் மண்டே வந்து சேஸ் பண்ணிகிட்டே இருந்தாரு ஆர்கனைஸ் பண்றது அந்த அளவுக்கு பொதுமக்கள் மீதும் காவல் காவலர்கள் மீதும் அன்பும் பாதுகாப்பும் வைத்திருக்கிற ஆளுங்களுக்கு ரெண்டு வந்து மேடை கேட்டிருக்காங்க இன்னொன்று ஸ்பேர் வச்சிருக்கோம் அதுக்கு சிட்டியில வேற ஏதாவது வச்சிருந்தா அதனால அதுக்கு ஒரு ஏற்பாடுகள் செய்த உதவிக்கு ஒரு இந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன்